நம்ம பூமியிலிருந்து காலையிலையும் மாலையிலையும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒன்றுனா அது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நம்மளோட சூரியன் தான். அந்த சூரியன் இப்போ அதோட ஆயுள் காலங்களில் பாதியை முடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஓவராலாக நம்ம சூரியனோட மொத்த ஆயுள் காலம் அப்படிங்கிறது இப்போதைக்கு கணிச்சிருக்கிறது பத்து பில்லியன் ஆண்டுகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. அதில் இப்போ நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள் அதோட ஆயுளில் முடிச்சிருச்சு. இன்னும் மீதம் இருக்கக்கூடிய ஆண்டுகளுக்கு அப்புறம் நம்ம நட்சத்திரம் இன்னும் கொஞ்சம் பெருசாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அதை தாண்டி ஓவராலாக நம்ம நட்சத்திரத்தோடைய ஃபைனல் ஸ்டேஜ் அப்படிங்கிறது ஒரு பிளாக் டுவார்ஃப் நட்சத்திரமா மாறிடும். ஸோ இதுதான் நம்ம நட்சத்திரத்தோட இறுதி ஃபைனல் ஸ்டேஜா இருக்கும் அப்படின்னு சயின்டிஸ்டுங்க மென்ஷன் பண்றாங்க. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களும் விண்வெளியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் அதோடைய சைஸை வச்சும் அது இப்போ இருக்கக்கூடிய அந்த தன்மையை வச்சும் அதை வகையாக பிரிச்சிருக்காங்க. அதுல நம்மளுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு G type main sequence star. அதே மாதிரி ஒவ்வொரு வகையிலையும் அந்த நட்சத்திரங்கள் இருக்கு விண்வெளியில பிரபஞ்சத்துல. அப்படியெல்லாம் இந்த நட்சத்திரத்தை வகைப்படுத்துறதுனால என்ன பலன், அது ஏன் இருக்கக்கூடிய சைஸை வச்சும் அது இருக்கக்கூடிய அது இருக்கக்கூடிய ஸ்டேஜை வச்சு ஏன் பிரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு நட்சத்திரம் என்ன வடிவத்தில் அது என்ன சைஸ்ல இருக்கோ அதை வச்சு ஒரு நட்சத்திரம் இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்கு அதோட ஆயுள் காலத்தில் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ண முடியும். ஸோ இதனால தான் பிரித்து வச்சிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஓகே. ஒரு நட்சத்திரம் பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் என்ன மாதிரிலாம் எந்தெந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான எந்த ஸ்டேஜை அடையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நிறைய பேர் ஆர்வமாக இருப்பீங்க. பல பேருக்கு தெரியாமே இருக்கும். அதை நம்ம சேனலில் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல்ல பார்க்கணும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் கமெண்ட்ல ரிப்ளை பண்ணுறேன். இல்லைன்னா அடுத்த வீடியோவில் அதுக்கான ரிப்ளை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல்ல ஒரு நட்சத்திரத்தோடைய பிறப்பு அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஷார்ட்டை நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நெபுலாக்கள் சொல்லப்படக்கூடிய அந்த தூசி துகள்களான மேக கூட்டத்தில் தான் நட்சத்திரங்களுடைய பிறப்பு அப்படிங்கிறது தொடங்குது. அங்க பெரும்பாலும் இருக்கக்கூடிய வாயுக்கள்ல ஹைட்ரஜன் மட்டுமே நிறைஞ்சிருக்கும். இந்த ஹைட்ரஜன் எல்லாமே கிராவிட்டின்னு சொல்லப்படுற ஈர்ப்பு விசையினால் ஈர்க்கப்பட்டு ஒன்னோட ஒன்று சேர்ந்து அதோட மைய பகுதியில நியூக்ளியர் ஃபியூஷன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். நியூக்ளியர் ஃபியூஷன் அப்படின்னா என்னது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பெருசா குழம்பிக்க வேண்டியதில்லை. ஒன்றுக்கும் மேற்பட்ட அணுக்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய விஷயமா மாறுறது தான் நியூக்ளியர் ஃபியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியலாளர்கள் சொல்றாங்க. இப்போ நான் இதுவரைக்கும் சொன்ன இந்த ஸ்டேஜ்ல ஒரு நட்சத்திரம் புதுசா அந்த ஒரு இடத்துல பிறந்திருக்கும். புதிதாக பிறந்த அந்த நட்சத்திரம் அதோடைய லைஃப் சைக்கிளை ஸ்டார்ட் பண்ண தொடங்கிரும். இந்த ஸ்டார்ட் பண்ண தொடங்கின கொஞ்ச காலங்கள் வரைக்கும் அந்த நட்சத்திரம் ஒரு மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாரா இருக்கும். ஈவன் இப்போ நம்மளுடைய சூரியன் கூட ஒரு மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாராக தான் இருக்கு. இதுக்கப்புறம் அந்த லைஃப் சைக்கிளில் என்னென்ன மாதிரி விஷயங்களை அந்த நட்சத்திரங்கள் வந்து பண்ணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்றேன். முதல்ல இப்போ ஹைட்ரஜன்ல இருந்து ஹீலியமை ஃபீஸ் பண்ற அந்த நட்சத்திரம் அதுக்கப்புறம் ஹீலியம்ல இருந்து கார்பனை ஃபீஸ் பண்ணும். கார்பன் இதுக்கப்புறம் நியானை ஃபீஸ் பண்ணும். நியான் வந்து ஆக்சிஜனை ஃபீஸ் பண்ணும். ஆக்சிஜன் சிலிக்கானை ஃபீஸ் பண்ணும். கடைசியா சிலிக்கான்ல இருந்து அயன் ஃபீஸ் பண்ணும். பொதுவாகவே ஒரு நட்சத்திரம் ஹைட்ரஜன்ல இருந்து ஹீலியமை ஃபீஸ் பண்ணும்போது அந்த நட்சத்திரத்திலிருந்து அதிகப்படியான ஆற்றலும் வெளிச்சமும் வெளியாகும். நம்மளோட சூரியன் கூட ஹைட்ரஜன்ல இருந்து ஹீலியமை வெளியேற்றதுனால தான் நம்மளுக்கு அதிகப்படியான ஆற்றலும் வெளிச்சமும் அந்த நட்சத்திரத்திலிருந்து நம்மளுக்கு கிடைக்குது. இதுக்கப்புறம் ஹைட்ரஜன்ல இருந்து ஹீலியமை ஃபீஸ் பண்ற அந்த நட்சத்திரம் அந்த ஹீலியம்ல இருந்து நியானை ஃபீஸ் பண்ணும்போது அந்த ஸ்டேஜ்ல அந்த நட்சத்திரம் இப்ப இருக்கிற சைஸை விட ரொம்ப பெருசா மாறும். இதை தான் ரெட் ஜெயின்ட் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க சொல்லுவாங்க. இப்போ நம்மளுடைய நட்சத்திரம் கூட இதுக்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய அந்த மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார்ல இருந்து ரெட் ஜெயின்ட் ஸ்டாரா தான் மாறும். இருக்கிற அளவுல ரொம்ப பெருசா மாற ஆரம்பிச்சிடும். பார்க்கறதுக்கு ரெட்டிஷா இருக்கும் அந்த நட்சத்திரம். இந்த மாதிரி ஒரு ரெட் ஜெயின்ட் ஸ்டாரா நம்மளோட சூரியன் மாறுறதுக்கு ஐந்து பில்லியன் ஆண்டுகள் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு கணிச்சிருக்காங்க. இப்போ நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகளை வந்து அதோட ஆயுள் காலத்தில் நம்மளோட சூரியன் வந்து முடிச்சிருச்சு. இதுக்கப்புறம் ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறமா நம்ம நட்சத்திரம் ஒரு ரெட் ஜெயின்ட் ஸ்டாரா மாறும். அந்த ரெட் ஜெயின்ட் ஸ்டாரா மாறும் போது இப்போ இருக்க அளவை விட பெருசா மாறினதுக்கு அப்புறம் இப்போ நம்ம சூரிய குடும்பத்தில் கரண்ட்ல இருக்கக்கூடிய பிளானட்டுகள்ல சில பிளானட்கள் நம்ம சூரியனுக்குள்ளேயே போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல எந்த பிளானட்லாம் கேட்டீங்கன்னா நம்மளுடைய மெர்க்குரின்னு சொல்லப்படக்கூடிய புதன் கிரகம், அதுக்கப்புறம் வெள்ளி கிரகம் சொல்லப்படக்கூடிய வீனஸ், அதுக்கப்புறம் நம்மளுடைய பூமி, மார்ஸ், நம்ம ஜூபிட்டர் வரைக்கும் அதோடைய சைஸ் அப்படிங்கிறது பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. இந்த ஸ்டேஜ் அப்போ நட்சத்திரத்தில் ஹீலியம்ல இருந்து நியானை ஃபீஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் எல்லா நட்சத்திரங்களும் ஹீலியம்ல இருந்து நியானை ஃபீஸ் பண்ணாது. இப்போ நம்ம நட்சத்திரத்தை விட ஒன்று புள்ளி நான்கு மடங்கு சிறிய நட்சத்திரங்கள் எல்லாமே நியானை வந்து ஃபீஸ் பண்ண முடியாது. அந்த நட்சத்திரம் ரெட் ஜெயின்ட் ஸ்டாருக்கு பதிலாக ஒரு ஒயிட் ட்வார்ஃப் நட்சத்திரமா மாறும். இதுலயே எட்டுல இருந்து இருபது மடங்கு நம்ம சூரியனை விட பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே அது ஹீலியம்ல இருந்து கார்பனை ஃபீஸ் பண்ணும், கார்பன்ல இருந்து நியான் ஃபீஸ் ஆகும், நியான்ல இருந்து ஆக்சிஜன் அது ஃபீஸ் பண்ணும், ஆக்சிஜன்ல இருந்து சிலிக்கானை ஃபீஸ் பண்ணும், சிலிக்கான் வந்து அயனை ஃபீஸ் பண்ணும். இதுதான் கடைசி. இப்படி அயன் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன விஷயங்களா நடக்கும் அப்படின்னா, அயன் அப்படிங்கிறது ஒரு சாலிட் ஸ்டாண்ட் மேட்டர் அப்படிங்கிறதுனால அது ஒன்னா சேர்த்து ஒன்னோட ஒன்று இறுகி ஒரு இரும்பு மாதிரி மாறும். அப்படி இரும்பா மாறினது மாறினதுல ஒரு மைய பகுதியை நோக்கி ப்ரெஷர் அப்படிங்கிறது அழுத்தப்படும். அப்படி ப்ரெஷர் அழுத்தப்படும் போது அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அயன் கண்டென்ட் எல்லாமே ஒன்னோட ஒன்று அணுக்கள் எல்லாம் சேர ஆரம்பிக்கும். அப்படி ஒன்றா சேரும் போது புரோட்டான்ஸ் மற்றும் எலக்ட்ரான்ஸ் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து அது நியூட்ரானை ஃபார்ம் பண்ணும். நியூட்ரானை ஃபார்ம் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அந்த ப்ரெஷர் காரணமாக வெடிச்சு சிதறும். இப்படி வெடிச்சு சிதறது தான் சூப்பர் நோவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இப்படி வெடிச்சு சிதறினதுக்கு அப்புறம் கூட அந்த நட்சத்திரத்தோடைய அளவை பொறுத்து எட்டுல இருந்து இருபது மடங்கு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே இப்படி சூப்பர் நோவா வெடிச்சு சிதறினதுக்கு அப்புறம் அது பிளாக் ஹோலா மாறிடும். அதுவே எட்டுல இருந்து இருபது சதவீதம் வந்து கம்மியா சைஸ்ல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே supernova வெடிச்சதுக்கு அப்புறம் அது neutron ஸ்டாராக இருக்கும். இப்படிதான் neutron ஸ்டார் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத சயின்டிஸ்ட்டுங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. இப்படி இந்த மாதிரி நம்மளோட சூரியன் அப்படிங்கிறது கூட ஒரு neutron ஸ்டாராக மாறினதுக்கு அப்புறம் அதோடைய சைஸ் அப்படிங்கிறது இப்போ நம்ம பூமி என்ன சைஸில் இருக்கோ அதே சைஸில் தான் அந்த neutron ஸ்டாரும் இருக்கும். ஆனால் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு ஏற்ற மாதிரி neutron ஸ்டாரோடைய ஆற்றலும் அதோடைய அடர்த்தியும் நம்மளை ஆச்சரியத்துக்குள்ளாக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டீஸ்பூன் neutron ஸ்டாரோடைய அடர்த்தி அப்படிங்கிறது நம்ம பூமியில் இருக்கக்கூடிய இமயமலையோடைய வெயிட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அதோட அடர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப படு பயங்கரமாக இருக்கும். அடர்த்தி மட்டும் இல்லை, ஆற்றல் அப்படிங்கிறது கூட இப்போ நம்ம சூரியன் இருக்கக்கூடிய அந்த சைஸ்ல இருந்து அது எந்த அளவுக்கு ஆற்றலை வெளிப்படுத்துதோ அதுக்கு இணையான ஆற்றலை neutron ஸ்டாராக நம்ம பூமியோட சைஸுக்கு இருக்கும் போது அந்த neutron ஸ்டார் வந்து வெளிப்படுத்தும். ஸோ இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் ஒரு neutron ஸ்டாரோடைய அந்த அடர்த்தியும் அதோட ஆற்றலும் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்ட்டு. neutron ஸ்டாரோடைய ஆற்றல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்பர்ஸில் சொன்னால் எனக்கு இன்னும் கொஞ்சம் எளிமையாக புரியும் அப்படிங்கிறதுங்களுக்காகவே நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நம்ம சூரியனுடைய அந்த மேல்பரப்போடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ்க்குள்ளதான் இருக்கு. ஆனால் இந்த பக்கம் neutron ஸ்டாரோடைய அது டெம்பரேச்சர் அப்படிங்கிறது பத்து லட்சம் டிகிரி செல்சியஸ். ஸோ அப்போ எந்த அளவுக்கு அதிகப்படியான ஆற்றல் உள்ள ஒரு neutron ஸ்டாராக இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் மேலே விண்வெளியில ரொம்ப வேகமாக சுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது இந்த neutron ஸ்டார்னு சொல்லப்படக்கூடிய இதை தான். அதை பல்சர் ஸ்டார் அப்படின்னு கூட விஞ்ஞானிகள் சொல்லுவாங்க. இந்த பல்சர் ஸ்டாரை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வச்சு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் ஒரு நட்சத்திரத்தோடைய அந்த லைஃப் சைக்கிள் அப்படிங்கிறது எந்தெந்த ஸ்டேஜில் எந்தெந்த மாதிரி அதோடைய தோற்றம் இருக்கும், அதோடைய ஆற்றல்கள் எந்த மாதிரி இருக்கும், அதில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிருக்கும். இப்போ நம்மளுடைய சூரியன் கூட அதோட ஆயுள் காலத்தில் நடுத்தரத்தில் நிற்கிது. கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள் ஆயிருக்கு. இன்னும் மீதம் இருக்கக்கூடிய ஆண்டுகளுக்கு அப்புறம் நம்மளோட சூரியன் அப்படிங்கிறது ஒரு ரெட் ஜெயின் ஸ்டாராக மாறும். அந்த ரெட் ஜெயின் ஸ்டாருக்கு அப்புறமா ஒரு சூப்பர் நோவோ வெடிச்சு சதுரி neutron ஸ்டாராவோ அல்லது ஒரு பிளாக் ட்ராப் நட்சத்திரமாவோ அது வந்து இருக்கும். ஸோ இது ரெண்டுல ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பிளாக் ஹோலா மாறுறதுக்குலாம் நம்ம நட்சத்திரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நம்மளோட சூரியனோட சைஸ் அப்படிங்கிறது பிளாக் ஹோலா மாறுறதுக்கு ஏற்ற மாதிரியான சைஸில் இல்லை. நம்ம சூரியனை விட எட்டுலேருந்து இருபது மடங்கு சைஸில் பெருசாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பிளாக் ஹோலா மாறும். நம்ம சூரியன் பிளாக் ஹோலா மாறவே மாறாது. ஆனால் இந்த ஸ்டேஜ் அடையிறதுக்கு முன்னாடியே அந்த ரெட் ஜெயின் ஸ்டார் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ் நம்ம சூரியன் அடையும் போது நம்ம பூமி உட்பட புதன், வெள்ளி, செவ்வாய் கிரகம், அதுக்கப்புறம் நம்ம பூமி, இது எல்லாமே சூரியனுக்குள்ள இருக்கும். ஸோ நம்ம பூமியை அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறத உண்மை. ஸோ அந்த ஸ்டேஜுக்கு இன்னும் பல கோடி வருஷங்கள் இருக்கு. ஸோ யாரும் பயப்பட வேண்டாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம சூரியன் அந்த ஸ்டேஜை அடைஞ்சிரும் இன்னும் பல கோடி வருஷத்துக்கு அப்புறம். ஸோ ஓவரால் இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இல்லைனா ஒரு வீடியோவில் உங்களுக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணி ஆன்சர் பண்ணுறேன். ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்க லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டிருக்கும் மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோக்கு லைக் கொடுக்கலாம், ஜஸ்ட் லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரியான நல்ல நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய்.